Buddham சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது, எத்தனை வயது ஆனாலும் வாழ்வில் மன திருப்தி என்பது பலருக்கு ஏற்படுவதே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? எவ்வாறு அதை நீக்குவது? நாம் மன திருப்தியோடு நம்முடைய வாழ்நாளை ஆனந்தமாக கழிக்கிறது எவ்வாறு அப்படின்றத பார்க்க போகிறோம். மன திருப்தி என்பது புலன் சார்ந்து ஒன்று, புலன் கடந்த ஒன்று. இரண்டு விதத்தில் நமக்கு மன திருப்தி ஏற்படும். பெரும்பாலான பேத்துக்கு மன திருப்தியே இருக்க மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு மன திருப்தி கிடைக்கிது. புலன் சாராத திருப்தி என்பது மிக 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 குறைவான நபர்களுக்கே கிடைக்கிறது. தெல்ல தெளிந்தவர்க்கே ஜீவன் சிவலிங்கம் எனும் பாட்டிற்கு ஏற்ப ஒரு சிலருக்கு, தெல்ல தெளிந்தவர்களுக்கு புலன் கடந்த திருப்தி என்பது ஏற்படுகிறது. முதல்ல நம்ம புலன் சார்ந்த விஷயங்களில் எவ்வாறு திருப்தி அடைவது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா திருப்தி என்பது அடிப்படையில் புலன் சார்ந்தவை தான். எத்தனை ஆண்டுகளானாலும் அசைவ உணவிலிருந்து நமக்கு விலகுவதற்கு போதும், நிறையா உயிர்களை கொன்று சாப்பிட்டுட்டோம், அப்படி சாப்பிட்டதனுடைய விளைவாக பலவிதமான உடல் உபாதைகள் வந்துருச்சு, மருத்துவரும் சொல்லிட்டாரு சாப்பிடக்கூடாதுன்னு, இனிமேலாவது அந்த அசைவ உணவிலிருந்து நம்மை விலக்கி வைப்பதற்கு நமக்கு விருப்பம் ஏற்படுகிறதா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு, அல்வா பிரியர். அவருக்கு சர்க்கரை நோய் உச்சத்தில் இருக்குது. 250, 300, 350ன்னு ஏறி இறங்கிட்டு இருக்கு. என்ன செய்வார் அப்படின்னா, அல்வா பிடிக்குமா, நேராக போய் சுட சுட கால் கிலோ அல்வாவை வாங்கி லவக் லவக்குன்னு முழுங்கிடுவார். முழுங்கிட்டு வேகமாக வண்டியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து கையை விட்டு சாப்பிட்டதை பூரா வாந்தி எடுத்துருவார். என்ன ஒரு வாழ்க்கை பாருங்கள். மரணிக்கும் வரை ஐம்புலன் சார்ந்த தேவைகளுக்கு விலங்குகளைப் போல் அலைந்து கொண்டே இருக்க வேண்டுமானா? ஒரு இளவரசன் எவ்வாறு வாழ்வானோ அதை விட அதிகமான சுகபோகத்தோடு நாம் வாழ்கிறோம். எந்த குறைச்சலும் கிடையாது. அந்த காலத்தில் இளவரசன் நினச்சா கூட பக்கத்தில் ஊரில் இருக்கக்கூடிய சாப்பாட்டை போய் சாப்பிட முடியாது. ஆனால் நம்ம அப்படி இல்லை. காலையில் இந்தியாவில் சாப்பிடுவோம், மத்தியானம் மலேசியாவில் சாப்பிடுவோம், ராத்திரி பக்கத்தில் எந்த கண்ட்ரி இருக்கோ அங்கே போய் சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் நமக்கு வந்துடுச்சு. கையில் உள்ள செல்ஃபோன் வச்சு தட்டினோன்னா உலகத்தில் எந்த நபரோடையும் நம்ம தொடர்பு கொள்ள முடியும். எந்த மன்னராலையும் அந்த காலத்தில் எந்த இளவரசனாலையும் முடியாது. அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்திலும் புலன் சார்ந்த விஷயங்களில் அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மன திருப்தி என்பது ஏற்படுவதில்லை. எவ்வளவு பெருங்கொண்ட பணக்காரர்களாக இருந்தாலும் உணவு உண்ணும் முறையை மாற்றவில்லை என்றால் திருப்தி என்பது ஏற்படாது. ஏனென்றால் மன திருப்தி என்பது மனதை அடிப்படையாக வைத்து செய்தால் மட்டுமே திருப்தி அடையும், இல்லாட்டா திருப்தி அடையாது. கண்ணொன்று பார்க்க, காதொன்று கேட்க, நாசியொன்றை சுவாசிக்க, வாசனையை சுவாசிக்க, வாயொன்று பேச, கால் ஒரு பக்கம் நடக்க, கையொரு செயலை செய்ய, மனம் ஒன்று சிந்தனையை செய்ய, எண்ணம் அது இஷ்டத்துக்கு வர, இப்படிலாம் வாழ்கிறதுக்கு பேர் திருப்தி. திருப்தியை தரக்கூடிய வாழ்க்கை அல்ல. அப்போ திருப்தி தரக்கூடிய வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றால் முதலில் புலன் சார்ந்த விஷயங்களில் முழு கவனத்தை வைத்து வாழ்வை வாழ வேண்டும். இருக்கிறேன்றது இல்லை, வாழ்றது. இருக்கிறது வேற, வாழ்றது வேற. ஜெயிலில் இருக்கவங்கள தான் இருக்கிறதுன்னு வாங்க. ஏதோ இருக்கேன்ப்பா அப்படின்னா அது பரிதாபமான வாழ்க்கை. அருமையான வாழ்க்கை. என் தாய் மீனாட்சியினுடைய அருளால் மிக சிறப்பாக வாழ்கிறேன். buddha பகவானுடைய தியான முறையின் காரணமாக என்னுடைய கவனமும் விழிப்புணர்வும் அதிகரித்து கொண்டே வருகிறது. நான் மிக சிறப்பாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லணும். எப்படி இருக்கேன்னு கேட்டால் ஏதோ இருக்கேன்னு சொல்லக்கூடாது, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கேன். எப்படி அந்த திருப்தி வரும்? ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கேன்ற திருப்தி எப்படி வரும்? புலன் சார்ந்த விஷயங்களில் நாம் மனதை முழுமையாக ஈடுபடுத்தி அனுபவித்தால் மட்டுமே நமக்கு பூரண திருப்தி கிடைக்கும். எங்கே போய் சாப்பிட்டாலும் சாப்பாட்டில் குறை. அது இப்படி போட்டிருந்தா நல்லாயிருக்கும், இது எப்படி வச்சு தான் நல்லாயிருக்கும், இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்கவங்க வாழ்க்கையில் சாப்பாட்டில் திருப்தியை காண முடியாது. சாப்பாட்டில் திருப்தி காண முடியலன்னு வைங்க, இந்த அல்வாவை சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து கக்கி வச்சா இருப்பீங்களா, அந்த நிலை தான் ஒரு பரிதாபமான நிலை. இப்போ முதல் திருப்தி உணவில் பார்ப்போம். அப்படியே வரிசையாக ஒவ்வொரு புலன் சார்ந்த விஷயங்களிலும் எவ்வாறு திருப்தி அடைவது என்பதை தொடர்ச்சியாக பார்ப்போம். முதல்ல உணவை பார்ப்போம். இப்போ நமக்கு தட்டில் வந்து சாப்பாடை எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த அரேஞ்ச்மெண்ட்டே தப்பு. ஏன்னா நம்ம பெரும்பாலும் எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னா, நேரத்தை பார்த்து, கடிகாரத்தை பார்த்து, புறச்சூழலை பார்த்து தான் சாப்பிட உட்கார்றமே ஒழிய உண்மையான பசி நமக்கு இருக்கிறதா? பொய்ப்பசி உண்மை பசி ரெண்டு இருக்குது. பொய்ப்பசியா உண்மை பசியான்னு முதல்ல நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கணும். பொய்ப்பசி என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு அரை கிளாஸ் தண்ணி குடிச்சிங்கன்னா பொய்ப்பசி போயிடும். இந்த காலையில் எழுந்திரிச்சோன்னா வருது பார்த்தீங்களா, அது பொய்ப்பசி. அரை கிளாஸ் தண்ணி குடித்தால் அது ஒரு நீராகாரம் கொஞ்சம் குடித்தோம்னா அந்த பசி அடங்கிடும். உண்மை பசி என்பது நீங்கள் எதை குடித்தாலும், டீ குடித்தாலும், ஹார்லிக்ஸ் குடித்தாலும், ஃப்ரூட் ஜூஸ் குடித்தாலும், இன்னும் சொல்லப்போனால் ஃப்ரூட் ஜூஸ் குடித்தா கொஞ்ச நேரத்தில் பசி அதிகமாக ஆயிரும். உண்மையான பசி. தண்ணி குடித்தாலும் உண்மை பசியை அடக்க முடியாது, அகோரமாக இருக்கும். ஸோ பொய் பசியா உண்மை பசியா என்பதை உணர்ந்து விட்டுத்தான் உணவு அருந்த நீங்கள் அமர வேண்டும். அது ராஜபோக விருந்து மட்டும் இல்லை, வெறும் பழைய சோறாக இருந்தாலும், ஒரு சாம்பாரோ ரசமோ மோர் குழம்போ வத்த குழம்போ எதுனாலும் சரி, என்ன குழம்பு வீட்டில் வச்சுருக்காங்களோ அதை சாப்பாடு தட்டில் அப்படி அப்படி தட்டில் சாப்பாடை வச்ச உடனே முதல்ல வந்து ஒரு சிறு நன்றியை சொல்லிவிட்டு, அது உழவனுக்கு சொல்லுவீங்களோ அல்லது இறைவனுக்கு சொல்லுவீங்களோ தெரியாது, ஒரு நன்றியை உணவு தட்டில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக வச்சதுக்காக சமைத்தவங்களுக்கு கூட ஒரு நன்றியை சொல்லிவிட்டு சாப்பிட உட்காடுறோம். அப்படி பார்க்குறப்ப பார்த்த உடனே அந்த சாம்பார் எடுத்துக்கிறோமே, சாம்பார்னால் அதுலேருந்து முதல்ல வாசனை வரும், உணர வேண்டும். கண்ணு தட்டை பார்த்த உடனே அந்த மல்லிகைப்பூ மாதிரி சோறு, அதில் மஞ்சள் கலரில் அரையங்குறையுமாக இருக்கக்கூடிய பருப்பு, அப்புறம் அது நூக்கல் போட்டிருப்பாங்க, அது ஒரு விதமான வடிவத்தில் கட் பண்ணியிருப்பாங்க. முள்ளங்கி இருக்கலாம், உருளைக்கிழங்கு இருக்கலாம். நான் சொல்கிறது வெறும் பாசி பருப்பு சாம்பாரை சொல்லலை, கதம்ப சாம்பார், காய்கறிகள்லாம் போட்டிருக்கும். இப்போ கத்திரிக்காய் ஒரு வடிவத்தில் இருக்கும், உருளைக்கிழங்கு ஒரு வடிவத்தில் இருக்கும், பீன்ஸ் ஒரு வடிவத்தில், முருங்கைக்காய் ஒரு வடிவத்தில், இன்னும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும்.
அந்த வடிவங்களை நாம் பார்த்து ரசிக்க வேண்டும். வாசனையை உணர வேண்டும். அப்படி கையை வச்சு அந்த தட்டில் வச்ச உடனே, அந்த சாப்பாட்டில் சாதத்தில் வச்ச உடனே அந்த சூடை நம்ம ஃபீல் பண்ணணும், உணர்ந்து அனுபவிக்க வேண்டும். உணவின் உஷ்ணத்தை ஃபீல் பண்ணணும். இப்படி காயில் எடுத்து ஓரமாக வச்சுட்டு, அல்லது ரெண்டு காயை சாப்பிட்டுக்கிட்டே காயை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அப்படி பிணையிறோம் அப்படின்னா, அந்த பிணையிடும் பொழுது உஷ்ணத்தையும் சாதம் குழம்பினுடைய மிருதுத்தன்மையையும் உணர வேண்டும். உணர்ந்துட்டு அதை எடுத்து வாயில் வைக்கிறோன்னு வைங்க. வச்சுட்டு இந்த கையை வச்சு சோறை பிணைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. கையை இப்படி ஓரமாக வச்சு தட்டில் பிணைஞ்சு வாயில் வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி சூ பண்ணணும். கண்ணை மூடி சூ பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, டிவியை பார்த்துக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு ஏதாவது ஒரு சிந்தனையை வச்சுக்கிட்டு கமிட்டை நினச்சிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த சாப்பாட்டை உங்களால் ரசிக்க முடியாது, ருசிக்க முடியாது, புசிக்க முடியாது. அப்புறம் திருப்தி ஏற்படாது. buddha பகவான் கூறிய முறையை தான் உங்களுக்கு நான் கூறுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். எப்படி? அது மிருதுத்தன்மையை, அந்த உஷ்ணத்தை உணர்ந்து அப்படி ஒரு கவலை எடுத்து வாயில் போட்டுட்டு ஒரு காயை எடுத்து வாயில் வச்சுட்டு சூ பண்ணணும். சாதத்தினுடைய சுவை, சாம்பாரினுடைய சுவை, அதில் போட்டிருக்க வெங்காயம், தாளித்து ஊற்றுனது, மசாலா, அது போக அந்த மஞ்சப்பொடி, இந்த சுவையெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணணும். அது போக காய் வச்சுருக்கோம், வேறு பீன்ஸு, முட்டைக்கோசு ஏதாவது பொரியல் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதையும் சேர்த்து சாப்பிடுவோம் நம்ம. அந்த சுவையும் உணரணும், அதை ரசிக்கணும். உங்கள் டேஸ்ட்டு பட்டு என்ன செய்யும் அப்படின்னா அந்த டேஸ்ட் அப்படியே உள் வாங்கும். உங்களுடைய சலைவா அப்படியே செக்ரேட் பண்ணும், உமிழ்நீர் சுரக்கும். அது சுரந்து சுவையை அனுபவிக்கிறப்ப அந்த நாக்கில் இருந்து அப்படியே டேஸ்ட் பட்டு அப்படியே ஃபேஷியல் வழியாக அப்படியே மூளைக்கு போகும் அந்த சுவை. அந்த சுவை மூளைக்கு போய் ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தும். சூப்பர் சாம்பார், சாம்பார் நல்லா இருந்தா, சாம்பார் பரிதாபமாக ரசம்பாராக இருந்துச்சு அப்படின்னா அந்த சுவை இருக்காது. அதனால் வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான் நல்ல பருப்பு, 120 ரூபாய்க்கு பருப்பு விற்கிது, நல்ல பருப்பு நல்ல காய்கறிகளை போட்டு சாம்பார் வச்சோம் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி சுவைக்கும். 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 200 ரூபாய்க்கு அரிசி வாங்க வேணாம். 40 ரூபாய்க்கு குருணை, 35 ரூபாய்க்கு குருணை வாங்கி சாப்பிட்டாலே அற்புதமான சுவை இருக்கும். அதே பழைய சோறுன்னு வைங்களேன், பழைய சோறு அதே மாதிரி தான். அந்த மிருதுத்தன்மை, அந்த குளிர்ச்சி எடுத்து வாயில் வைக்கிறப்ப உப்போடு சேர்ந்து அந்த அந்த ஒரு புளிப்புத்தன்மை ஏறி இருக்கும் பாருங்கள், பெர்முடேஷன், அதை ஃபீல் பண்ணுறது. ஒரு ஊறுகாயை தொட்டு வச்சாலும் அந்த மாங்காயோட அல்லது அந்த எலுமிச்சங்காயோட அல்லது அந்த பூண்டு ஊறுகாயோட புளிப்பு, உப்பு, உரப்பு, அதோட இந்த சாதத்தினுடைய சுவை, அதை உணரணும். அதை உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னா உமிழ்நீர் அதிகமாக சுரக்க. நீங்கள் எப்போ ரசித்து சாப்பிட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுடைய உமிழ்நீர் சுரப்பிகள் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். உமிழ்நீர் சுரப்பி ஒழுங்காக சுரந்துச்சு அப்படின்னா உங்களுடைய டைஜஸ்ட், இந்த என்சைம்னால கார்போஹைட்ரேட் வாயிலே டைஜஸ்ட் ஆகும். அப்போ முழுமையான செரிமானம் உணவில் ஏற்படும். இப்போ சாம்பாருக்கு வருவோம் நம்ம. இப்போ சாம்பாரை அந்த மாதிரி ரசித்து ருசித்து அப்படியே மென்று இப்போ கையை நம்ம ஓரமாக வச்சுட்டோம். சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப பிணைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதான் ரொம்ப மிக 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 முக்கியமான விஷயம். என்ன செய்வோம் அப்படின்னா, இங்கே பிணையிறதன் காரணமாக உணவை இப்படி பிசைத்தல் செயல் செய்கிறோம் பார்த்தீங்களா, இது பிசைஞ்ச உடனே அப்படி உருட்டி இது முழுசாக மெல்றதுக்கு முன்னாடி லவக்குன்னு உள்ள தூக்கி போட்டுரும். அதை பாதி அரைச்சதோடு உள்ளே போயிடும். அடுத்த உருண்டையை போட்டுட்டு இருக்கோமா, அது முழுமையாக அரைபடுவதற்கு முன் என்ன செய்வோம், அடுத்த உருண்டையை உருட்டி போட்டுருவோம். அதனால் என்ன செய்யக்கூடாது, பிசைத்தல் எனும் செயல் தனியாக நடக்க வேண்டும். அது முடிஞ்சு வாய்க்கு தள்ளட்டோமா, இங்கேருந்து கையை அப்படி மேலே கொண்டு வந்து அந்த வாசனையோட வாயை திறக்கிறத நீங்கள் உணரணும். கைகளால் விரல்களால் பிசைவதையும் உஷ்ணத்தையும் உணவின் மிருதுத்தன்மையும் காய்கறிகளுடைய தன்மையையும் எடையையும் உணர்ந்து கொண்டே வாயை திறப்பதையும் உணர வேண்டும். அதை எடுத்து வாயில் வைக்கிறோம். வச்சுட்டு இந்த கையை அப்படி தட்டில் ஓரமாக வச்சிடணும். திரும்ப சோறை போட்டு பிணையக்கூடாது. கண்களை மூடி சுவைப்பது நல்லது. இல்லை என்றால் நான் சொன்ன மாதிரி உங்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய விஷயங்களிலிருந்து விலக்கி ஒவ்வொரு கவலத்தையும் அரைத்து மென்று கூழாக்கி உணவை விழுங்க வேண்டும். அப்படி விழுங்குறப்ப உள்ளே போகும் பார்த்தீங்களா, அதையும் ட்ராவல் பண்ணுறதையும் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி ரசித்து ருசித்து சாப்பிட ஆரம்பித்தா நீங்கள் அரை மணி நேரம் சாப்பிட வேண்டிய தேவை வந்துடும். அரை மணி நேரம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சாப்பாடு 2 மணி நேரத்தில் செரிமானம் ஆயிரும். அரைச்சி மென்று கூழாக்கி அரை மணி நேரம் சாப்பிடும். சீக்கிரம் செரிமானம் ஆகிறது மட்டும் இல்லாமல் சத்து குடல் உறிஞ்சிகளால் முழுமையாக உரியப்படும். காய்கறிகளோடு சாப்பிட்றோமா மோஷன் ஃப்ரீயாக போகும், மலச்சிக்கலே வராது. மன திருப்தி என்பது மிக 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 அற்புதமாக. அப்பாடா நல்லா சாப்பிட்டேன், சிறப்பாக சாப்பிட்டேன், ஃபென்டாஸ்டிக்காக சாப்பிட்டேன் அப்படின்ற ஒரு நிறைவு வரும். நீங்கள் நல்லா தமிழ் வாசிக்க தெரிஞ்சவங்கள அம்மான்ற வார்த்தையை வேகமாக வாசிச்சிருவாங்க.
அதே தமிழ் தெரியாமல் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கவங்களை வாசிக்க சொல்லுங்கள். ஆ இம் மா அம்மா அப்படின்ற மாதிரி உங்களுடைய செயலை மெதுவாக மாற்றி உணவு உண்ணும் முறையை, பிசையும் முறையை, மெல்லும் முறையை, விழுங்கும் முறையை, பார்க்கும் முறையை ரசித்து ருசிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் மெதுவாக உங்களுடைய செயல் மாறிவிடும். நான் சொல்கிற மாதிரி புலன் சார்ந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ரசித்து வாழ வேண்டும். அவ்வாறு வாழும் பொழுது உறுதியாக ஒரு காலகட்டத்திற்கு பிறகு, போதும்பா நல்லா சாப்பிட்டேன், இனிமேல் சாப்பாட்டுக்கு அலைய வேண்டிய தேவை எனக்கு இருக்காது, நல்லா சாப்பிட்டேன். நன்றாக வாழ்ந்தவர்கள் வாழ்வின் இறுதியை சிறப்பாக அனுபவிப்பார்கள். புலன் சார்ந்த ஒவ்வொரு புலனிற்கும் தேவையானவற்றை அந்தந்த காலகட்டத்தில் அதற்கு கொடுக்கக்கூடிய இன்பத்தை நாம் கொடுத்து முடித்து விட்டோம் என்றால் 60 வயதிற்கு பின் எதற்காகவும் நாம் அலைய மாட்டோம். இப்படி வேணா இருக்கலாம். புலன் சார்ந்த இன்பத்தை அனுபவிச்சு முடிச்சிட்டோம்னாலே பாதி நிறை வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மக்கள் ஆணவத்தின் விளைவாக பொருள் சார்ந்தோ அல்லது புகழ் சார்ந்தோ அலைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது நம்ம அடுத்ததில் பார்ப்போம். நம்ம இப்போ புலன் சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ எச்செயல் செய்தாலும் ஐம்புலன் சார்ந்த எதை நீங்கள் அனுபவித்தாலும் பொறுமையாக நிதானமாக ரசித்து ருசித்து ருசித்து சுவைத்து மகிழும் பொழுது உறுதியாக வாழ்வில் பூரண மன திருப்தி நமக்கு ஏற்படும். ஒவ்வொரு புலன் சார்ந்த அனுபவத்திலும் இதை பயன்படுத்த வேண்டும். இப்போ சாப்பாடு பார்த்துட்டோமா, அடுத்தது என்னென்ன பார்க்கலாம் அப்படின்றத தொடர்ச்சியாக எங்களோடு பயணியுங்கள். இந்த மனதை நிகழ்காலத்தில் நிலை நிறுத்தி அனுபவிப்பதிலேயே பூரண சுகம் இருக்கும். ஒரு சாப்பாடை வாயில் வச்சுட்டு நடக்க போகிறத பற்றியோ நடந்ததை பற்றியோ, அதாவது மனதை கடந்த காலத்திற்கோ எதிர்காலத்திற்கோ செல்ல விடாமல் நிகழ்காலத்தில் நிலை நிறுத்தி அனுபவித்து ரசித்து சுவைத்து உண்ணுவதன் மூலமே மன திருப்தி ஏற்படும். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒரு நேரத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும், இப்போ உதாரணத்துக்கு சாப்பிட உட்காந்துருக்கோம். சாப்பாடு என்பது சாப்பிடுவதற்கான ஒரு செயல். ஒரு நேரத்தில் உணவை அருந்த அமர்ந்து விட்டோம் என்றால் உணவை மட்டுமே அருந்துவதில் கவனத்தை செலுத்த வேண்டும். ஒரு நேரத்தில் ஒரே செயல். மல்டி டாஸ்கெல்லாம் சாப்பிட்றப்ப பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்தி ஏற்படாது. புரிஞ்சுக்கங்க. மல்டி டாஸ்க்கு வேண்டாம். சாப்பிட்றப்ப சாப்பாட்டில் மட்டும் கவனம் வைங்க. அதை ரசித்து ருசித்து ஐம்புலனையும் ஒன்று சேர்த்து ஒரு நேரத்தில் ஒரே செயலை செய்வதன் மூலம் பூரண திருப்தியை நம்மால் அடைய முடியும்.
நிகழ்காலத்தில் மனதை நிலைநிறுத்தக்கூடிய தியான முறைகளாகிய vippasana போன்ற பயிற்சிகளை கற்றுக்கொள்வோம். தொடர் பயிற்சி செய்வோம். வாழ்வில் அனைத்து சுகபோகங்களையும் ராஜபோகங்களையும் பூரணமாக மனதை நிகழ்காலத்தில் நிலைநிறுத்தி அனுபவிப்போம். ஒரு காலகட்டத்திற்கு பிறகாவது மன திருப்தியின் விளைவாக புலன் கடந்த திருப்தியை அடைவதற்கு முயற்சி செய்வோம். அதற்கு இறைவனுடைய பேரருள் உங்களுக்கு பொழியட்டும். நன்றி, வணக்கம்.